ஜனவரி 1 பிற்பகல் 1:30 மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
2026 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
வருட ஆரம்பத்தில் வீழ்த்தவே முடியாத ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசி தான். வருடத்தினுடைய கடைசி பகுதியில் அடுத்தவர்களால் வீழ்த்தப்படுவார்கள். இந்த ரெண்டையும் கட்டாயம் தெரிஞ்சாகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 11ல் குரு இருக்கும்போது யாரையுமே வீழ்த்த முடியாது. ராமரே ராவணனை வீழ்த்துறதுக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கும்போது வேண்டான்னு சொல்லி விட்டுட்டார். அதே சமயத்தில் 12ல் குரு வரும்போது ராவணனை வீழ்த்தப்பட்டார். ஆக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் பிற்பகுதின்றதுனால முன்னெச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா இந்த வெற்றி உங்களுக்கு ஒரு 6 மாதம் கிடைக்குது இல்லைங்களா, அந்த வெற்றி எப்பொழுதுமே தக்க வச்சுக்கிறணும்.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.